அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூலை பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை. சௌபாகிய நாம யோகம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு யோகம். பொதுவாக இந்த நாள் வந்து நீங்க எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்து நம்ம எடுத்துக்கும் பொழுது, இல்லை நல்ல ஒரு மருத்துவரை பார்க்கும் பொழுது சிகிச்சை வந்து டக்குன்னு சரியாகும். அதாவது உடம்பு ஹெல்த் எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடக ராசி அல்லது கடக லக்னம், பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். எல்லா நேயர்களுக்கும் நன்றி. ரொம்ப ஒரு என்ன சொல்றது, I am really thankful. ரீசெண்டாக சொல்லியிருக்கக்கூடிய அந்த வக்ர சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் வந்து நம்ம போட்டிருக்கும் பொழுது சில ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி இடங்கள்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக அந்த நடந்திருக்கக்கூடிய ட்ரெயின் ஆக்சிடென்ட் அதை நிறைய பேர் கரெக்டாக கவனிச்சு எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. I am really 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 thankful. And உங்களுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் அங்கீகாரமும் பெரிய அளவுக்கு உற்சாகப்படுத்துகிறது. இன்னும் கரெக்டான பலன்கள் நிறைய சொல்லணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து உருவாகுது.
ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சந்திரன் சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார், ராகு பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். இன்று, நாளை, நாளானை இந்த மூன்று நாட்கள் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். எந்தெந்த ராசிகள் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுல முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். எந்தெந்த ராசிகள் ஹெல்த்ல ரொம்ப ஆஹ், கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா Kadagam, விருச்சிகம், மீனம். எந்தெந்த ராசிகள் திடீர் பண வரவுகள் வரலாம், நண்பர்களிடம் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு இருக்கு? நான் சொல்றதெல்லாம் நெக்ஸ்ட் த்ரீ டேஸ்க்கு. மேஷம், Simmam, தனுசு. எந்தெந்த ராசிகளுக்கு ஃபுட்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா Magaram, சிம் Magaram, Kanni, அப்புறம் ரிஷபம். மேஷ ராசியில் இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் திடீர் பரவனவுகள், பெரிய ஆட்களுடைய தொடர்பு, சங்கத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, திடீர் சந்தோஷம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், மறந்து ஒரு சில விஷயங்கள் விட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசியில் இந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்ரம் பெற்று விட்டது. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ரிஷபம் மட்டும் கிடையாது, ரிஷபம், Kanni அண்ட் Magaram இந்த மூன்று ராசிகளும் தலைவலி, டென்ஷன், மனச்சோர்வு, டவுன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமா உங்களுடைய தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல கவனம். அதாவது சில டைம்ஸ் நமக்கு ஒரு தெரியாத ஒரு பயம் உருவாகும். ஆனா இந்த பயம் உங்களை ஒன்றும் பண்ணாது. காமாட்சி அம்மன் கூட இருங்க. காமாட்சி அம்மன் மனசார துதித்தேள்னா போறோம், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், அபாரமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியாளர் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம், வயிறு உபாதைகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து டிராவல் பண்ணும்போதெல்லாம் கவனமா இருக்கணும். எதை நீங்க கரெக்டா நம்புறீங்களோ அந்த விஷயம் தப்புன்னு உணரக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமா வண்டி வாகனங்களில் கவனம், தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள போகாம பாத்துக்கிறது. மெயினா ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ்ல, வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாரையும் நம்பி ஒரு விஷயத்த நம்ம சொல்லிடக்கூடாது. இந்த நாள் ரொம்ப கவனத்துக்குரிய நாளா இருக்கப்படுது. வேற்று மொழி மனிதர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள் இன்றைய நாள் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, இன்ஃபேக்ட் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கடன் கொடுத்தாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, ரெண்டுத்துக்கும் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. எந்த அளவுக்கு பொறுமையா போறீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையா போறது நல்லது. சாப்பிட்ற உணவு சரியா டைஜஷன் ஆகாம இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமா விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எங்கேயுமே இந்த நாள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேரை மீறி தான் செய்யணுங்கிற ஒரு நிலைமை வரும். அதனால கண்டிப்பாக பகை உருவாகும். அந்த பகை ஒருத்தரோடையா இல்ல அஞ்சு பேரோடையான்னு நீங்க தான் டிசைட் பண்ணணும். சம்டைம்ஸ் நம்ம பகையை பாராட்டாம நட்பாக போவது, அமிக்கபிளா போறது பெட்டர். எந்த இடத்துலையுமே விவேகமாக செயல்படக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு, Kanni லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் சவாலாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், டென்ஷன், ப்ரெஷர், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம். ஒரு சில இடங்கள்ல மனசு தவறுறது, அதாவது ஏதோ சம்மந்தமில்லாம ஒரு பயம், இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம எடுக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனா ஒரு பயத்தோட பதட்டத்தோட முடிகிற மாதிரி வரும். மெயினா இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். உங்களுடைய பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உப்புச்சத்து குறைபாடு, ஒரு சில பேருக்கு லைட்டா நம்ம செய்யக்கூடிய பிளான்ல கொஞ்சம் சொதப்பல், அதுக்கப்புறம் சரியாகிறது. இல்லைன்னா தர்மத்துக்கு மீறி செய்து ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் இன்றைய நாள் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறதுனால நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல நர்த்தன கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கிரே நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கனவு உலகத்துல வாழாதீங்க தயவு செய்து. சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கும் பொழுது நம்ம அது பண்ணிடலாம் இது பண்ணிடலாம்னு கோட்டை கட்டக்கூடாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப மெதுவாக ஹேண்டில் பண்றது, வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமா போறது, தொண்டை உபாதைகள் சில பேருக்கு இன்ஃபெக்ஷன் மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதனால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் சரியில்லை பார்த்துக்கணும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. இன்ஃபேக்ட் யாருன்னா ஐடி நெட்ஒர்க்கிங்ல இருக்காலோ அவளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர். மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வேறு மொழி வேறு இனம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அமோகமான நாள். அதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர், உக்ர நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு ஜலதோஷம், ஒரு சில பேருக்கு சாப்பிடக்கூடிய உணவு வந்து சரியா டைஜஸ்ட் ஆகாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணா போறோம், எல்லாமே நல்லா இருக்கும். இன்னும் ரெண்டு வார்த்தை பேசக்கூடிய இடத்துல ஒரு வார்த்தை பேசினா போறோம். பணத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள். கண்ணு முன்னாடி மேஜிக் பண்ணி பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் எப்போ வரும்னே தெரியாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி வேண்டும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் சண்டை சச்சரவோட ஓடுற மாதிரி இருக்கும். உங்க ஹெல்த் கவனமா இருக்கணும். தேவையில்லாத கோபம், அவசியமே இல்லாத கன்ஃபியூஷன், ஒருத்தர் ஒன்னா சொன்னா அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறுதல் இருக்கும். அதனால எல்லா இடத்துலயும் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனை ஏற்பட்டு அதுக்கப்புறம் சால்வ் ஆகிற மாதிரி இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் நிறைய இருக்கும். இரவு நேரத்தில் அலைச்சல், தூக்கமின்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம செலவுகளை கண்ட்ரோல் பண்றோமோ அவ்வளோ நல்லது. ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு நாள் ஒரு பெருசா ஒரு ஹெல்த்தையோ இல்லை மனசையோ பாதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம், அதை பார்த்துக்கணும். முக்கியமா இந்த நாள் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு கண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.